கௌரவ தம்பலகாம பிரதேச சபையின் உறுப்பினர்களே, இது உங்களின் கவனத்திற்கு. ஒவ்வொரு வருடமும் மழை நீராக இருந்தாலும் சரி, கந்தளாய் குளத்து வான்கதவுகள் திறக்கப்பட்ட போதிலும் சரி, எமது கிராமம் இந்த மார்கழி மாத பகுதிகளில் முள்ளியடி கிராமம் ஒவ்வொரு வருடமும் வெள்ளத்தால் பாதிப்படைவது வழக்கமானதொன்றா ஒன்றாகும். இதனை நீங்களும் அறிவீர்கள். ஆனால் கடந்த காலங்களில் பிரதேச சபை இயங்கு நிலையில் இல்லாமையினையும் அறிந்த நீங்கள் தேர்தல் காலங்களிலும் கூட பலருக்கு வாக்குறுதிகளை அளித்தீர்கள். அதாவது வெள்ள நீர் வடிந்தோடக்கூடிய செயற்பாடுகளை செய்வதற்கு ஒரு அதிகாரம் தேவை, நாங்கள் சென்றால் அவ்விடத்திலிருந்து செய்ய முடியும் என்றெல்லாம் பல்வேறு வீர வசனங்களை பேசிய நீங்கள் இன்று பிரதேச சபை ஆரம்பிக்கப்பட்டு ஒரு வருடங்கள் தாண்டியும் இன்று வரை இவ்வாறான நீர் வடிந்தோடல் குரிய இடங்கள் கூடி செவ்வை செய்யப்படவில்லை. கடந்த காலங்களில் பிரதேச சபை இல்லாத பிரதேச சபையின் செயற்பாடுகள் இல்லாத நிலைகளில் பிரதேச செயலாளர் ஊடாக பல்வேறுபட்ட முறையில் தொலைபேசி அழைப்புகள் மூலமாக இவ்வாறான வடிந்தோடல்களை எனது கோரிக்கையின் அடிப்படையில் தீர்த்து வைக்கப்பட்டன. தற்க அதுவும் தற்காலிகமாகவே. ஆனால் இன்று ஒரு வருடங்கள் கடந்தும் தமிழகத்தில் தமிழ் பிரதேச சபை உறுப்பினர்கள் நான் நினைக்கின்றேன் நான்கு பேர் இருக்கின்றீர்கள். இன்று வரை நான் நினைக்கின்றேன் பிரதேச சபைக்குரிய ஜேசிபி கூடி நீங்கள் சென்ற காலத்திலிருந்து இன்று வரை பழுதடைந்த நிலையிலும் பழுது பார்ப்பதற்காக உதிரிப்பாகங்கள் அற்ற நிலையிலும் இருப்பதாகவே நானும் அறிந்து கொண்டேன். நீங்களும் நன்கு அறிவீர்கள். ஆனால் இன்று வரை இவ்வாறான எந்த ஒரு நடவடிக்கைகளையும் நீங்கள் எடுக்காமல் மக்கள் பிரதிநிதிகளாக நீங்கள் என்ன செய்கின்றீர்கள்? திருகோணமலையை எடுத்துக்கொண்டால் நகர சபைகள் மற்றும் மாநகர சபைகளில் பல்வேறுபட்ட பிரச்சனைகளை அவர்கள் பார்க்கின்றார்கள். கழிவு நீர் வடிந்தோடல் தொடர்பில், கான்கள் துப்புரவு செய்தல் தொடர்பில் பல்வேறுபட்ட பிரச்சனைகளை அவர்கள் மக்களுக்கான சேவைகள் இறங்கி வேலை செய்து கொண்டிருக்கின்ற நிலையில் நீங்கள் வெறுமனே கிடைக்கின்ற தெரு விளக்குகளை மாத்திரம் பொருத்தி கொண்டு தெரு விளக்குகளை பொருத்தும் வாகனங்களுக்கு பக்கத்தில் இருந்து கொண்டும் அதனை ஏதோ பெரிதாக நீங்கள் கொண்டு வந்த மாதிரி அதனை போட்டோ இட்டு கொண்டும் இவ்வாறான செயற்திட்டங்களை மட்டும் தெருக்களுக்கு பல்ப் போடும் உறுப்பினர்களாக மட்டும் நீங்கள் இருப்பதனை நான் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே மழை வருவதற்கு முன்னராகவும் மக்கள் பாதிப்பதற்கு பாதிப்படைவதற்கு முன்பதாகவும் தங்களுடைய செயற்பாட்டினை மேற்கொள்வீர்கள் என்று நம்புகின்றேன். வெள்ளம் வர முன்னரும் கந்தளாய் வடிகால் அமைப்பு வான்கதவுகள் கந்தளாய் வான்கதவுகள் திறப்பதற்கு முன்பதாகவும் தங்களது செயற்பாடுகளை மக்கள் பிரதிநிதிகளாக மக்கள் நலன் சார்ந்த மக்களுக்குரிய கடமைகளை நீங்கள் மேற்கொள்வீர்கள் என்று இந்த இடத்தில் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.